வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களே, தட்டாமல் திறக்கப் போகும், கேட்காமல் கிடைக்கப் போகும் 4 வரங்கள், 4 அதிர்ஷ்டங்கள், 4 யோகங்கள். காரணம் guru peyarchi. இன்றைய பதிவில் ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். யார் தடுத்தாலும் யார் கெடுத்தாலும் நடக்கப் போவது உறுதி. சரிங்களா? ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே சனிப்பெயர்ச்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா சேனலை போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு ஆளுன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களே, கடந்த ஒரு வருடங்கள் ஜென்ம குருவாக இருந்தார். நியாயம், தர்மம், தானம், மற்றவர்களுக்கு விட்டு கொடுப்பது, இப்படியே செஞ்சு செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையை உங்களை வாழ விடாமல் அனுபவிக்க விடாமல் குருபான் கெடுத்துட்டார். ஊர் என்ன சொல்லும், உறவுகள் என்ன சொல்லும், நண்பர்கள் என்ன சொல்வார்கள், இப்படி மற்றவர்களுக்காக மற்றவர்களுடைய எண்ணங்களுக்காக அவர்களை நினைத்து நினைத்து நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்டதை செய்ய முடியாமல் போனது. ஆனால் அதெல்லாம் இப்போ தவிடுபடியாக போகுது. ஏன்னா மே மாதம் 14ஆம் தேதி அதிகாலை 2:30 மணிக்கு குரு பகவான் உங்களை ராசியை விட்டு விலகி மிதுன ராசிக்கு போகிறார். அது உங்களுடைய ராசிக்கு 2ஆம் வீடு. 2இல் தனகுரு வந்தால் தனலாபம் யோகம். அதுவும் குறிப்பாக அது குடும்பஸ்தானம். அப்போது ரிஷபராசிக்காரங்க குடும்ப ரீதியாக, உறவுகள் ரீதியாக, வாழ்க்கை துணை ரீதியாக மற்றவங்க என்ன நினச்சிருவாங்களோன்னு நீங்கள் எடுத்த அந்த தயக்கம், அந்த தடையானது விலகுதுங்க. தைரியமான போல்டாக ஒரு முடிவெடுத்து உங்களுடைய குடும்ப உறவுகளை நீங்கள் கரம் பிடிக்கப் போகிறீர்கள். நினைத்த உறவை கரம் பிடிச்சிருவீங்க. திருமணம் நடந்தே முடிஞ்சிடும். சரிங்களா? ஸோ வாழ்க்கை துணை வழியில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வாகும். அடுத்து இந்த குழந்தை பாக்கியம், கண்டிப்பாக தொட்டில் யோகம் இருக்குது, குழந்தை பாக்கியம் இருக்குது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இதற்கு அடுத்தபடியாக குடும்பத்தில் வரவேண்டிய சொத்து பங்குகள் உங்களுக்கு வந்து சேரப்போகுதுங்க. இதுதான் மூன்றாவது மிக முக்கியமான விஷயம். ஸோ அசையும் அசையா சொத்துக்கள் உங்களுடைய பங்குகளுக்கு பல வருடங்களாக போராடி கொண்டிருப்பீர்கள், அது உங்கள் கைக்கு வந்து சேரும். இது தானாக உங்களுக்கு நடக்க போகுது. நான்காவது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக படிப்பு விஷயங்க. கண்டிப்பாக படிப்பில் வைத்த அரியர்லாம் சரியாகும். படிப்பு பட்டம் வாங்கி விடுவீர்கள். கல்வி கடன் இருந்தால் அது சரியாகும். புதுசாக ஒரு கலையை கற்றுக்கொண்டு அந்த கலையின் மூலமாக ஒரு தொழில் தொடங்கி, நல்ல ஒரு தொழில் தொடங்கி நீங்கள் வச்சிருவீங்க. ஏற்கனவே படித்த படிப்பு கற்றுக்கொண்ட கலையை வச்சு தொழில் தொடங்கி இந்த 4 விஷயமும் நீங்கள் யார் தடுத்தாலும் கெடுத்தாலும் உங்களுக்கு கிடைக்கும், நடக்கும். சரிங்களா? இப்போ நீங்கள் கேட்காமலேயே கிடைக்கப் போகின்ற 4 விஷயத்தை பற்றி நம்ம பார்த்துருவோம். அதுக்கு காரணம் குருவானுடைய பார்வை பலன். குரு பார்க்க கோடி நன்மை நடக்குன்னு சொல்லுவாங்க. குரு இருக்கின்ற இடத்துல பார்க்கின்ற இடத்துக்கு பலன் அதிகம். அப்படி குருவான 5ஆம் பார்வையாக அவர் துலாம் ராசியை பார்க்குறார். உங்களுடைய ரிஷபத்துக்கு அது 6ஆம் வீடு. அப்போது கடன் நீங்கள் கேட்காமலேயே உங்களுடைய சூழ்நிலையை அறிந்து உங்களுக்கு பணம் தேவையா அப்படின்னு கேட்கக்கூடிய அமைப்பில் சில உறவுகள் நண்பர்கள் உங்களுக்கு அமைப்பாங்க. கடன் உதவி உங்களுக்கு மிக எளிதாக கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. அதனால் உங்கள் காரியம், அதாவது வீடு கட்டுறது, திருமணம் நடக்கிறது, இதெல்லாம் பாதியில் நிற்கும், காசு பணம் இல்லாமல், அதெல்லாம் தடையின்றி இனிமேல் உங்களுக்கு நடக்கும். ஓகேங்களா? ஸோ பணம் காசானது கேட்காம கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. கவர்மெண்ட்டு லோனு, பேங்க் லோனு போன்றவைகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அதேபோல் இரண்டாவதாக வேலை, கண்டிப்பாக ஒரு வேலை வாய்ப்பு உங்களை தேடி வரப்போகுதுங்க. சரிங்களா? வாய்ப்பை பயன்படுத்துங்க. ஏன்னா வருமானத்தை தரக்கூடிய அந்த வேலை வாய்ப்பு உறுதியான முறையில் கிடைக்கும். இதற்கு அடுத்தபடியாக 7ஆம் பறவை தனுசு ராசியை பார்க்குற உங்களுடைய ரிஷபத்திற்கு அது 8ஆம் வீடு. அப்போ வாழ்க்கை துணையின் வழியில் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கீங்க, இது நடந்தால் எனக்கு சந்தோஷம், இது நடந்தால் எனக்கு நிம்மதின்னு. அப்படிப்பட்ட விஷயம் இந்த வருடம் நீங்கள் சற்றும் எதிர்பாராத தருணத்தில் வாழ்க்கை துணை வழியில் கிடைக்க போகுது. அது பணமாக இருக்கலாம், சொத்தாக இருக்கலாம், அல்லது உங்கள் வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தாலி பாக்கியமாக இருக்கலாம். சரிங்களா? இது மூன்றாவது. அடுத்து குருவானுடைய 9ஆம் பார்வை கும்பராசியில் பதியுது. அந்த கும்பத்திற்கு ராகு பகவான் மே மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு வந்து சேர்றார். அப்போது ரிஷபத்திற்கு அந்த கும்பம் என்பது 10ஆம் இடம், இப்போ தொழில் ஸ்தானம். அப்போ நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு தொழில் யோகம் இந்த வருடம் இருக்கிறது. உங்களை தேடி ஒரு பார்ட்னர்ஷிப் வருவாங்க, உங்களை தேடி வாங்க தொழில் பண்ணலாம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு அமைப்பு உங்களுக்கு உருவாகும். நீங்கள் சும்மா இருந்தாலும் அந்த தொழிலை பண்ணலான்ற ஒரு அமைப்பில் சில பேர் தேடி வருவாங்க. ஸோ இதெல்லாம் நம்பி தொடங்கலாமா? தைரியமாக தொடங்கலாம். ரிஷபராசிக்காரங்களுக்கு தனகுரு காலகட்டத்தில் தனம் நிச்சயமான முறையில் வரும். அதனால் இதெல்லாம் தாராளமாக நீங்கள் செய்யலாம். இப்படி குருவான் உங்களுக்கு நீங்கள் கேட்காதையும் கண்டிப்பாக கொடுத்து அருளப் போகிறார். இந்த ஒரு காலகட்டம் உங்களுக்கு பொன்னான ஒரு காலகட்டம், பொற்காலம் என்றே சொல்லிக்கொள்ளலாம். குடும்பம், பணம், சொத்து, உறவுகள், வரவுகள் இது அனைத்தும் நல்ல முறையில் சீரும் சிறப்புமாக உங்களுக்கு நடைபெறப்போகுது. இதை விட ஒரு நல்ல காலம் உங்களுக்கு கிடையாது. உங்களுக்கான வாழ்க்கையை உங்களுக்காக நீங்கள் மட்டுமே வாழ போகிறீங்க, மற்றவர்களை பற்றி கவலைப்படாமல். சரிங்களா? ஸோ வாழ்ந்து காட்டுங்கள், நிச்சயம் ஜெயிப்பீர்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.